ஆத்தூர் அருகே கூடுதல் விலைக்கு விற்பனை செய்வதற்காக மதுபாட்டில்களை பதுக்கி வைத்திருந்த AIADMK நிர்வாகி உள்பட 2 பேரை போலீசார் கைது செய்தனர். சேலம் மாவட்டம் ஆத்தூரை அடுத்த அம்மன்பாளையம் ஊராட்சி எல்லைக்குட்பட்ட வளையமாதேவி கிராமத்திற்கு செல்லும் வழியில் அரசு டாஸ்மாக் கடை ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த கடைக்கு அருகே அனுமதியின்றி செயல்பட்டு வரும் பாரில் ஒன்றில் சட்டவிரோதமாக கள்ளச்சாராய பாக்கெட்டுகள் விற்பனை செய்யப்படுவது தொடர்பான காணொலி ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இதையடுத்து போலீசார் தனிப்படை அமைத்து தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் தம்மம்பட்டி காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட மண்மலை பாலக்காடு பகுதியில் அரசு மதுபாட்டில்களை அதிக விலைக்கு விற்பனை செய்யும் நோக்கத்தில் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து அந்த பகுதியில் போலீசார் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது சேலம் கிழக்கு மாவட்ட கெங்கவள்ளி AIADMK மாணவர் அணி ஒன்றிய செயலாளர் பரமசிவம் என்பவருக்கு சொந்தமான விவசாய தோட்டத்தில் உள்ள வீட்டில் டாஸ்மாக் மதுபாட்டில்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பது தெரியவந்தது. இதையடுத்து AIADMK நிர்வாகி பரமசிவம் மற்றும் அவருக்கு உடந்தையாக செயல்பட்ட தம்மம்பட்டியை சேர்ந்த விஜி ஆகியோரை கைது செய்தனர். அவர்களிடமிருந்து 1.5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 750 மதுபாட்டில்களை பறிமுதல் செய்தனர்.